என்னது கர்டு எல்லாமே இங்கே வச்சாச்சு. ஐஸ்கிரீம் வந்து கரைஞ்சிருமா என்னன்னு தெரியல, இருக்குது போகிற வரைக்கும் கரைஞ்சிருமா என்னன்னு தெரியல. வாங்க வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடும். கடையில் ஆளும் கிடையாது, ரெண்டு பேர் இருக்காங்க. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபிஃப்டி மினிட்ஸு இது எடுத்து கொடுக்கறதுக்கு. இந்த அழகாக இது இந்த வெங்காயம் நல்லா இருக்குது பாருங்க. கேரிஃபோர் விட்டு இது கொஞ்சம் வெங்காயம் நல்லா இருக்குது. ரேட்டு வந்து ஒரு கிலோ ஆறு புள்ளி ஐம்பது பைசா அது சவுதி ரியாலு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரியலி பாலா பேசுகிறேன் சவுதியிலேருந்து. நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா, இந்த இந்த குக்கரோட மேல் விசில் இருக்குல்ல, அது என்னமோ உருகிட்டு போல இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? அதை போயிட்டு வாங்கிட்டு வரணுமா? வாங்க அப்படியே போயிட்டு வாங்கிட்டு வருவோம். ரியாத்தில் மழை வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரியாத்தில் கண்டிப்பாக மழை வருது. ஏன்னா காலம்பரம் மழை பேஞ்சிச்சு, இப்பயும் பெய்ய போகுது. ஆமாம், தெரியுதா கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப இதாக இருக்குல்ல கிளைமேட்டு. ஆமாம், நம்ம வேற காஃபி எடுத்து வந்திருக்கோம். நைஸ் நைஸாக தெரியாமல் தான் குடிக்கணும், இல்லைன்னா வந்து பெஜாரா போய்டும். பெஜாரா பார்க்கக்கூடாது யாரும். ஏன்னா அவங்கள வந்து சாப்பிட தூண்டுமா இந்த இது, இந்த நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து அவங்கள பசியை தூண்டுமா. அதனால வந்து அது பாவமா, அதுமாரி பண்ணக்கூடாதான். அதனால தெரியாம தான் நம்ம இதெல்லாம் குடிச்சாகணும். தெரியாம தான் குடிச்சிட்டு இருக்கேன். அநேகமாக இந்த ஷாப்பு க்ளோஸ்ன்னு நினைக்கிறேன். நம்ம முதலாளி நம்மகிட்ட மாற்றி சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க கருமேகங்கள் எப்படி இருக்கு பாருங்க. நான் ஒரு ஷார்ட்ஸ் எடிட் பண்ணலான்னு பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பட் ஆனால் வந்து அது சரியாக எடிட் பண்ணல. ஒரு ஷார்ட்ஸ் சும்மா வடிவேல் டைலாக் ஒன்று எடிட் பண்ணேன். பட் ஆனால் தெரியல, டைம் ஆயிடுச்சுன்னு நானும் சொல்கிறேன், அப்படியே கிளம்பிட்டேன். ஆமாம், இது வந்து இமாம் சவுத்து, இமாம் சவுத் ரோடு இது. அந்த ரோட்டில் இப்போ நம்ம போகிறோம். இந்த ரோடோட ஸ்பீடு வந்து தொண்ணூறு கிலோமீட்ரு. தொண்ணூறு கிலோமீட்டர்னா நம்ம எண்பதுலேயே போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து டிராஃபிக் இல்லை. போயிட்டு வரப்போ தான் டிராஃபிக்காக இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஸ்கூல்லாம் லீவ் விட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டு ஏப்ரல் ஆறு தான் ஸ்கூல்லாம் ஓப்பனு. ஸ்கூல்லாம் லீவ் விட்ருக்காங்க. பார்ப்போம் என்னான்ட்டு. இது வந்து ஃப்ரீயாக இருக்கு பாருங்க ரோடு. இதே சாயந்தரம் இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா இந்த ரோடை சரியான கூட்டமாக இருக்கும், செம்ம கூட்டமாக இருக்கும், டிராஃபிக்காக இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
ரோடு ஃப்ரீயாக தான் இருக்குது. லெஃப்ட் சைடு நான் மாறி சென்டர் ட்ரா சென்டர் ட்ராக்ல போகலாம். பேசிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக நம்ம பேச வரோம். இந்த இண்டிகேட்டர் போட்டு தான் திரும்பணும். அப்புறம் டனலை பாருங்கள். உங்களுக்கு ஒரு டனல் ஒன்று காமிக்கலாம்னு நினச்சேன். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் சம்திங் டனல் வரும்னு நினைக்கிறேன். அந்த அந்த டனல் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த அபிபக்கர் டனல் அது சூப்பராக இருக்கும். புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது காமிக்கிறேன் உங்களுக்கு. பின்னாடி ஒரு ஆள் லேடிஸ் தானே, என்ன காரு லக்ஸஸ்ஸு. இந்த போது பாருங்க லக்ஸஸ்ஸு லேடிஸ் தான் ஓட்டிகிட்டு போகிறாங்க. இந்த மால் வந்து அல் நாகில் மாலு. லெஃப்ட் சைடில் போதில் ஒரு ஜீப் மாதிரி டொயோட்டா எஃப்ஜி குரூசர், அதுக்கிட்ட ஒரு மால் இருக்குது பாருங்க. அது வந்து அல் நாஹில் மாலுன்ட்டு பேர். இதுவும் நல்லா ஃபேமஸான மால் தான். ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருப்பேன் ஷார்ட்ஸில், அதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்னான்ட்டு சொல்லுங்கள். டிரைவர் ரிவ்யூன்ட்டு அப்படியே ஒரு வீடியோ அப்லோட் ஆகும் அநேகமாக. ஆமாம், நேத்தி அப்லோட் ஆகிருக்கும். இந்த வீடியோவுக்கு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணுவேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்னான்ட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? இந்த பாருங்க பெரிய ஃப்ளாக் பார்த்தீங்களா, சவுதி ஃப்ளாக், பெரிய ஃப்ளாக். இந்த மாரி ஃப்ளாக் வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம். சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல பார்க்கலாம். இந்த மாரி பிரிட்ஜெலாம் இருக்குன்னா எதுனா இந்த ரோட்லேருந்து யூட்டன் அடிக்கிறதுக்காக இந்த பிரிட்ஜெல்லாம் இருக்குது. இந்த டனலு இதெல்லாம் வந்து ஒரு பிரிட்ஜில் சாரி ஒரு ரோட்லேருந்து இன்னொரு ரோட்டுக்கு வந்து யூட்டன் அடிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து ரோடு வந்து கிராஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் லெஃப்ட் போகிற ரோடுக்கு, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக இந்த பிரிட்ஜெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே இங்கே தெருக்கள், அதாவது ஸ்ட்ரீட்டு ஸ்ட்ரீட்டு சொல்லுவாங்களே, அது வந்து இங்கே ஏகப்பட்டது அதிகம். இங்கே ஸ்ட்ரீட்டு வந்து ஏகப்பட்டது அதிகம். சின்ன சின்ன சந்தா இருக்கும், சின்ன சின்ன ரோடாக இருக்கும். அதனால் ஏன்னா லாங்காக போய் யூட்டன் அடிக்காமல் கொஞ்சம் கிட்டே ஷார்ட்டாக யூட்டன் அடிச்சுக்கிறதுக்காக இதெல்லாம் வந்து பிரிட்ஜ் கட்டியிருக்காங்க. இதை பாருங்க, இதோட ஸ்பீடு தொண்ணூறு, ரைட் சைடில் தெரியுது பாருங்க தொண்ணூறு. இதோட ஸ்பீடு தொண்ணூறு, நைன்டீன் தான். அதுக்கு மேலே போ போச்சுன்னா கேமரா அடிச்சிடும். நம்மளோட ஸ்பீடு இப்போ எவ்வளோ போகுதுன்னா ஒரு எண்பதில் தான் போயிட்டுருக்கேன். எண்பதில் அதான் எழுபது எழுபத்தஞ்சி எண்பது இப்படி இருக்கிற இப்படி தான் போயிட்டுருக்கேன் நான். எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்க காலம்பர் ரோடு, இமாம் சவுத் ரோடு இது. இங்கே தான் அடிக்கடி வருவான். இப்போ பழைய வீட்டில் இருக்கும்போது இங்கே தான் அடிக்கடி வருவான். இதோ ஒரு லக்ஸஸ் போகுது பாருங்க பிளாக்கு. அதுக்கு பின்னாடி வந்து ஃபார்ச்சுனர் ஒன்று கிராஸ் ஆக போகுது. ரைட் சைடில் பாருங்க ஃபார்ச்சுனர் ஒன்று போகுது பாருங்க, ஒயிட்டு போதா. இதெல்லாம் வந்து இங்கே டாக்ஸிங்க அதெல்லாம் இந்த ஃபார்ச்சுனர்லாம். ஆமாம், அதெல்லாம் வந்து அவ்வளோவா மதிப்பே கிடையாது இங்கே ஃபார்ச்சுனர்லாம். இன்னொரு பெரிய பிரிட்ஜு பிரிட்ஜ் என்னன்னா இந்த ஒரு பிரிட்ஜு வருது, சாரி பிரிட்ஜு வருது பாருங்க. இந்த பிரிட்ஜு வந்து இது அப்துல் அஜீஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. அப்துல் அஜீஸ் ரோடு தானே அது? ஆமாம், அப்துல் அஜீஸ் ரோடா இதா அபிபக்கர் ரோடா? இருங்க, ஆ Abi Bakr road, sorry Abi Bakr road. ஆமாம், அபிபக்கர் ரோடு இது. பிரிட்ஜு பாருங்க, ஒவ்வொரு பிரிட்ஜ்லேயும் ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த பிரிட்ஜில் இந்த டிசைனா, அதனால வேற ஒரு பிரிட்ஜில் வேற ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்கும் நைட்லாம். இதெல்லாம் இது வந்து நைட்டில் பக்கத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நைட்டு வியூ தான் உங்களுக்கு காமிக்கலான்னு தான் பார்த்தேன் நான் பார்க்குறேன். நைட் வியூ சூப்பராக இருக்கும். அதோ ஒரு பில்டிங் ஒன்று தெரியுது பாருங்க லெஃப்ட் சைடில். இந்த பாக்ஸை முறுக்குன மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்போம். நகை எடுக்கிறப்ப போகிறப்ப ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்போம் பாருங்க. அது வந்து அந்த பில்டிங் கிட்ட தான் எடுத்தது. நம்ம மேடம் வந்து நகை எடுக்க போகிறாங்க, அது எடுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எடுத்தேன்னே, அது அந்த பில்டிங் தான், சேம் பில்டிங் தான். அது எதுக்கிட்ட இருக்குன்னா தைபா, சூக் தைபான்னு சொல்லுவாங்க. சூக் தைபா அது வந்து வந்து ரியாத்தில் வந்து ஃபேமஸான இது கோல்டு மார்க்கெட்டுன்னு சொல்லலாம். அது சூக் தைபான்னு சொல்லுவாங்க, தைபா. அது எங்கே இருக்குன்னா மலிக் ஃபகத் ரோட்டுகிட்ட இருக்குது. அங்கே தான் நல்லா ஃபே கோல்டுக்கு ஃபேமஸ்னால் அங்கே தான். இப்போ எப்படி மார்க்கெட்டுக்கு ஃபேமஸ் பத்தா அப்படின்னு சொல்லுவாங்களோ, அதுமாரி கோல்டுக்கு ஃபேமஸ்ஸு தைபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், நமக்கு வந்து இன்னும் ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம ரைட் ரைட்டு கட் கட் பண்ணணும். இங்கே பில்டிங்லாம் இப்போ வர வர கட்டிகிட்டு இருக்காங்க, நிறைய பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க. அதோ எய்த்தாப்புல தூரமாக ஒரு பில்டிங் தெரியுமா, அதுக்கு அப்புறம் வேலை நடந்துட்டு இருக்கு. அதோ இருக்கு ஃப்ரெண்ட், அதோ இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதோ இருக்கு பாருங்க. அதுதான் அந்த வந்து இதோட கடை. அதோ இருக்குல்ல இந்த குக்கருக்கு உள்ள விசில் வாங்குற கடை, அதோ இருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? இங்க இருங்க, ஆ அதை தடுத்து பாருங்க, அந்த கடை தான். வாங்க போயிட்டு வாங்குவோம். அப்படியே ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அப்படியே வந்து இது வந்து பாண்டா இருக்குங்க. நம்ம காய்கறி எது வேணால் வாங்கிக்கலாம், ஆனால் டைம் இருந்தால் வாங்கலாம். தெரியுது உங்களுக்கு? இது வந்து பாண்டா, இதுவும் பெரிய மார்க்கெட்டு தான். அது ஆனியன் இல்லை நமக்கு, அதனால் ஆனியன் வாங்கிட்டு போக கூட போ போகலாம். இந்த ரோடெல்லாம் ரெண்டு பக்கமும் பார்த்து கிராஸ் பண்ணணும். இந்த பக்கம் பார்த்தாச்சா, அதுமாரி இந்த பக்கம் பார்த்து கிராஸ் பண்ணணும், சரியா? ஆனால் ரெண்டு பக்கம் பார்த்து கிராஸ் பண்ணுங்க யாராக இருந்தாலும். நான் வெரி டேஞ்சரஸ் இன் ரியாத். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருவாங்க, அதனால் ரோடை பார்த்து கிராஸ் பண்ணணும், சேஃப்டியாக கிராஸ் பண்ணணும், ஓகேவா? இந்த பக்கம் இந்த பக்கம் வராது, இந்த பக்கம் தான் நமக்கு வரும், அதனால் பார்த்து கிராஸ் பண்ணுவாங்க. அந்த கடைக்கு போவோம். இந்த பாருங்க ஃப்ரெஷ் மீட்டு. இது வந்து ஃப்ரெஷ் மீட்டு, ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. பார்க்க வேணாம், பார்க்கறது நல்லா இருக்காது, ரொம்ப இதாக இருக்கும், வேணாம். இந்த பாருங்க, இது ஒன்று எடுக்கிறது எடுத்து கொடுக்கறதுக்கு கடையில் ஆளும் கிடையாது, ரெண்டு பேர் இருக்காங்க. இதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஃபிஃப்டி மினிட்ஸு இது எடுத்து கொடுக்கறதுக்கு. இந்த அழகாக இதை முன்னாடியே நான் சொல்லிட்டேன், நான் இதேமாரி ஒன்று வேணும் அப்படின்ட்டு. அவன் உள்ளே போகிறான் வரான் உள்ளே போகிறான், எனக்கு செம்ம டென்ஷன் ஆகி போச்சு. ஏ இது எடுத்து இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்குறாங்க. வாங்க அடுத்து நம்ம பாண்டாவில் போயிட்டு வெங்காயம் வாங்கிட்டு வரோம். இந்த வெங்காயம் நல்லா இருக்குது பாருங்க, கேரிஃபோர் விட்டு இது கொஞ்சம் வெங்காயம் நல்லா இருக்குது. ரேட்டு வந்து ஒரு கிலோ ஆறு புள்ளி ஐம்பது பைசா. அது சவுதி ரியாலு. ஃபுல்லாகவே நல்லா இருக்குது, ரெட்டு வெங்காயம் நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குது. வாங்க இதை எடுத்துகிட்டு நம்ம ஒரு கொஞ்சம் எடுத்தாச்சு, கிட்டத்தட்ட ஒரு கிலோ வரும்னு நினைக்கிறேன். எடுத்தாச்சு, வாங்க கிளம்புவோம். அது முட்டை ஆஃபர் போட்டிருக்காங்க. இருபத்தி நாலு ரியால் உள்ளது இப்போ வந்து பதினஞ்சு ரியால் தான். இதில் ஒரு ட்ரே எடுத்து போனோம் நம்ம. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இது இந்த கோல்டு ட்ரே உள்ள முட்டை வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் நல்லா தான் இருக்கும். இது ஒன்று எடுத்துகிட்டு போவோம் வாங்க. ஏற்கனவே தயிர் ஒன்று எடுத்தாச்சு, வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கு. ஐஸ்கிரீம் ஒன்று சாப்பிட்ணும் போல் இருக்குது. ம் ஐஸ்கிரீம் ஒன்று எடுப்போமா? இருங்க பார்ப்போம். எந்த ஐஸ்கிரீம் எடுக்கலாம்? இது என்னது? மூணு ஐம்பது. என்ன ஃப்ளேவர் இது? மூணு ஐம்பது. ஆனால் இதெல்லாம் ரெண்டு ஐம்பது போலக்கு. சரி ரெண்டு ஐம்பது ஒன்று எடுத்துப்போம். சாக்லேட் இருக்குது, வெண்ணிலா இருக்குது. சாக்லேட் பிடிக்கும் எனக்கு பிடிக்கும், அதனால் ஒரு சாக்லேட் எடுத்துப்போம். ஓகே, இது வந்து ரெண்டு ஐம்பது தான். சவுதி மேடு தான். வெண்ணிலா சாக்லேட் மட்டும்தான் ரெண்டு ஐம்பது. ஸ்ட்ராபெரிலாம் மூணு ஐம்பதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓகே, சாக்லேட் ஒன்று எடுத்துப்போங்க. ஒரு வழியாக இங்கே வந்து முட்டை இங்கே வச்சாச்சு. ஐஸ்கிரீம் அண்டு ஆனியனு, அப்புறம் என்னது கர்டு எல்லாமே இங்கே வச்சாச்சு. ஐஸ்கிரீம் வந்து கரைஞ்சிருமா என்னன்னு தெரியல, இருக்குது போகிற வரைக்கும் கரைஞ்சிருமா என்னன்னு தெரியல. வாங்க வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடும். ரூமுக்கு வந்தோடனே நம்ம முதலாளி நமக்கு வேலை வச்சுட்டாரு. நம்ம முதலாளியில் நம்ம முதலாளியோட அண்ணன் இந்த காரெல்லாம் கொஞ்சம் துடைக்கணுமா. இந்த பாருங்க, ரொம்ப மண்ணாக ஒரு புழுதியாக இருக்குது. லைட்டாக வாஷ் பண்ணி விட்டு அப்படியே துடைக்க வேண்டியதான். இந்த காரு தான் அது. அது ஒரு நிற்கல, அது ஒன்று. இது ஃபார்ச்சுனரு நியூ மாடலு. ஏற்கனவே உங்களுக்கு ஷார்ட்ஸில் காட்டியிருப்பேன். இது அப்படியே நம்ம அப்படியே வாஷ் பண்ணோம். இப்போ நான் இன்றைக்கி ரெண்டு காரு, நாளைக்கு ரெண்டு கார் வாஷ் பண்ணி விடணும். தெரியுதா? அந்த ம மழையால் தான் இவ்வளோ இது ப்ராப்ளம். இந்த பாருங்கள், உங்களுக்கு வெள்ளை ஒயிட்டுனாலே தெரியாது, ஆனால் இப்படி கையில் எடுத்து இப்படி பார்த்தா தெரியும். இந்த தெரிது பாருங்க, இந்த தெரிது பாருங்கள், தெரியுதா? வாங்க இதை வாஷ் பண்ணுவோம். வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். நம்ம காரும் அந்த அளவுக்கு இல்லை. நம்ம கார் சும்மா துணியால் துவைச்சி விட்டாலும் போதும். நம்ம கார் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் அந்த கார் ரொம்ப மோசமாக இருக்குது. அவர் டெய்லியும் எடுத்துகிட்டு போகிறவர் அவர் அந்த காரு. ஓகே வாங்க, இதை பாருங்கள், நம்ம பக்கெட்டு நம்மளோட இதெல்லாம் பாருங்கள், மழையில் நனைஞ்சி எப்படி போய் கிடக்கு பாருங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக எடுக்கவே இல்லை, அதை அப்படியே இருக்குது. அதேமாரி நம்ம இப்போ ஊருக்கு போகிறதுக்கு பேரிச்சம்பழம் க இது காய்ச்சிட்டு அதோ தெரியுதா உங்களுக்கு? ம் இது பாருங்க, இதுதான் பேரிச்சம்பழம். நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதேமாதிரி ரெண்டு மரத்தில் இருக்குது. அந்தான ஒரு மரத்தில் இருக்குது, இது ஒரு மரத்தில் இருக்குது. ஓகேவா? இப்போ தெரியுது உங்களுக்கு? ஓகே, இதுதான் வந்து பேரிச்சம் பேரிச்சம்பழம் மரம். நம்ம வீட்டில் ரெண்டு மூணு பேரிச்சம்பழம் மரம் இருக்குது. அது ஒன்று இருக்கா, அது ஒன்று இருக்கா, இது ஒன்று இருக்கா, அது ஒன்று இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட நாலஞ்சு இருக்குது. ஆமாம், இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்று கிட்ட இன்னும் ஒரு மினிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது நாளில் இதெல்லாம் வந்து காய்ச்சி தொங்கிரும். எப்படி இருக்குது என்னன்னு தெரில, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு என்னன்னு தெரில. ஆனால் இதில் வந்து இந்த மரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இந்த மரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இருங்க ஜூம் பண்ணி காட்டுறேன்.
இந்த மரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறையவே அதிகமாக இருக்குது, நிறைய அதிகமாகவே இருக்குது. வாங்க அடுத்து வாஷ் பண்ணுவோம். வாஷ் பண்ணிட்டு ரொம்ப அடுத்த வேலையை பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்ல வேலை இங்கே வந்து இந்த வீட்டில் டேப் இருக்குது. இப்போ நம்ம ஓசை பிடிச்சி நல்லா சொருகிட்டு நல்லா தண்ணி அடிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நான் இந்தமாரி பழைய வீட்டில் வந்து இந்தமாரி இல்லாமல் இருந்துச்சு, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வீட்டில் கொஞ்சம் பரவாயில்ல, எல்லா வசதியும் இருக்குது. நான் ஒரு கார் தான் கழுவலான்னு பார்த்தேன். அப்புறம் ஏன் அப்புறம் நாளைக்கு அப்புறம் டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு ரெண்டு காரையும் கழுவி விட்டுலாம் அப்படின்ட்டு திங்க் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து ஒரு half an hour half an hour தான், டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும், முடிச்சிருவோம் நம்ம. இது வந்து பழைய மாடலுங்க. அது இது வந்து லேண்ட் குரூசரில் வந்து பழைய மாடலு. இது வந்து மேனுவல் கீரு. இப்போ எல்லாமே ஆட்டோமேட்டிக் கீரில் வந்துட்டு இது வந்து பழைய மாடலு. உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ லேண்ட் குரூசர் வந்து வேறு மாரி வந்துட்டு எனக்கு உள்ளே பார்க்க காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? இது வந்து மேனுவல் கீரு. இது இதெல்லாம் ஆட்டோமேட்டிக். இப்போ டாப் அண்ட் டாப்பில் வேறு மாதிரி வந்துட்டு இப்போ நல்லா சூப்பராக வந்துட்டு. இந்த பாருங்கள், ஃப்ரண்ட் சைட்லலாம் பாருங்கள், எவ்வளோ பழைய ரொம்ப பழசான காரு. இது வந்து நம்மளோட முதலாளி வந்து இதுதான் நம்ம முதலாளி அண்ணன் வந்து இந்த கார் தான் ஓட்டுறாரு இப்போதைக்கு. நம்ம முதலாளியோட அண்ணன் இதோ இருக்குது பாருங்க. இது வந்து புது புது ஃபார்ச்சுனர், டொயோட்டா ஃபார்ச்சுனரில் புதுசு, புது மாடல், இப்போ வந்த மாடல் இது. இதுவும் நம்ம முதலாளி அண்ணன், வேற ஒரு அண்ணன் ஓட்டுறாரு அண்ணா இது. ஆமாம், ரெண்டு பேர் அண்ணன் வண்டி இது. இது ஒரு வண்டி ஓட்டுறாரு, அது ஒரு வண்டி ஓட்டுறாரு இன்னொருத்தவர். ஆக மொத்தம் இவங்க நம்ம இவங்களோட பிரதர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. வேறு ரெண்டு பேர், இன்னொருத்தவங்க ஒன்று பிக்கப் ஒன்று வச்சுருக்காப்புல, இன்னும் இன்னொருத்தர் வந்து ஃபோர்டு எக்ஸ்ப்ளோடர்னு ஒரு வண்டி வச்சுருக்காரு. அது எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் உள்ள எல்லாமே அவங்கவுங்க ரிலேஷன் வீடு, அண்ணன் தம்பி அக்கா இவங்களோட வீடு எல்லாமே சொந்தத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்க, இந்த பேரிச்சம்பழம் மரம் இப்போ தான் முளைக்குது, லைட்டாக முளைக்குது. இதை சும்மா ஒன்றும் இல்லை, லைட்டாக தான் நமக்கு வந்து வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு அப்படியே தேய்ச்சிட்டு அப்படியே தொடச்சி விட்டால் போதும். ஏன்னா ஒயிட் கலர்னால பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து ஈஸி. இதுவே கருப்பு கலரு, ப்ளூ கலரு இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், மெரூனு இந்த மாதிரி ரொம்ப தொல்லை, ஏன்னா அழுக்கு அப்படியே தெரியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தொடச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பா காட்டுறேன் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக காரெலாம் தொடச்சி முடிச்சாச்சு. காரை தொடச்சி முடிச்சோன்னு உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருந்தேனே, அது வந்து டைம் ஆயிடுச்சு. உடனே அடுத்து நம்ம வேலை வச்சுட்டாங்க நம்ம முதலாளி அம்மா. அது என்னென்னா, நம்மளோட முதலாளியோட கீ இருக்குல்ல, அது கீ போட்டு பேட்டரி போட்டு வர சொன்னாங்க. அதை போய் போட்டுட்டு வந்தேன், டைம் ஆயிடுச்சு. அப்படியே அடுத்தடுத்து ஜிம்முக்கு போனோம். தும்மும் வர மாதிரி வர மாட்டேங்குது. அடுத்தடுத்து ஜிம்முக்கு போனோம், அப்படியே வந்தாச்சு. இப்போ மணி வந்து கரெக்டாக வந்து ஒன் ஓ கிளாக் ஆகுது. நமக்கு டியூட்டி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் மட்டுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்மளோட வீடியோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மூஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூங்காமல் ஒரு மாதிரி இந்த நோம்பு டயத்துலேருந்து சரியாக தூக்கம் இல்லை, அப்படியே ஒரு மாதிரியே ஓடிக்கிட்டு இருக்கு. காலம்பரம் லேட்டாக எழுந்திரிக்குமா, அதனால சாப்பாடு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுது டைமிங்கு. அதனால் ஒரு மாதிரி டல்லாக இருக்குது face. Okay friends, bye. Next வீடியோவில் பார்ப்போம். பாய்.